முதல் கேள்வி, பண்பாடுனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கு ஒரு மனுநீதி சோழன் இருந்தான்னா இன்றைக்கு சந்துருவை போல ஆயிரம் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்.
ஏப்பா கேட்கிறவன் கேனையா இருந்தாலும் நீ என்ன வேணா பேச.
இல்லைங்க. கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கும் தமிழ்வந்தன் கம்பன் இருந்தான், கவிகால மேகம் எனும் வம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள். அரசியோடு சீதனமாய் புலிச்சோழ நாடடைந்து புகழேந்தி வந்திருந்தான். நக்கீரன் நப்பூதன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி சிலம்பெடுத்த தக்கோன் இளங்கோ அனுபவித்து காதல் அள்ளி மணக்கு விடும் திரிகூட ராசப்பர். தேரெழுந்தூர் கம்பனுக்கே ஆண்பாலும் தேனும் அரம்பை முதல் முக்கணியும் தந்து வளர்த்து தமிழ் வளர்த்த சடையப்பர். காவலர் மூவருமே காத்திருந்த வாயிலுக்கு காவலனாம் ஏகம்பன் கவியரசி அவன் மனைவி. எத்தனை பேர் எத்தனை பேர், எல்லாம் தமிழ் வடிவம். இத்தனை வடிவங்களும் இணைந்து வளர்த்த அன்னை தமிழுக்கும் பட்டிமண்டபத்தினுடைய நடுவர் மரியாதைக்குரிய சசிலையா அவர்களுக்கும் பட்டிமண்டபத்தினுடைய பேச்சாளர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு தலைப்பு, தமிழர் பண்பாடு நிறைவா இருக்கா இல்லை இன்னும் தேவைப்படுதா அப்படின்னு கேள்வி. இந்த திருநாள் பொங்கல் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஏன்னா காலங்காலமா பொங்கல் பட்டிமன்றத்துல இப்படி ஒரு தலைப்பு வச்சா எல்லாரும் ஒரு பாயிண்டோட வருவாங்க.
ம்.
சார், அந்த காலத்துல நாங்க மண்பானையில மண் அடுப்புல விறக மூட்டி இருமிக்கிட்டே பொங்கல் வச்சோம்.
ம். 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 ஏன்பா கொரோனாவாப்பா இருமிட்டே பொங்கல் வச்சிருக்கீங்க?
பண்பாடு அப்படி இருந்துச்சு. இல்ல புகை வரும்ல, அப்படி பொங்கல் வச்சோம்.
சரி சரி சரி. ஆ ஆ.
ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
கேஸ் ஸ்டவ்வுக்கு மாறுனீங்க, இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மாறுறீங்க, குக்கர்ல பொங்கல் வைக்கிறீங்க.
ஆமாப்பா, எங்க வீட்ல எல்லாம் குக்கர்ல தான்.
பாத்தீங்களா? இப்படி சொல்லுவாங்க.
ஆ.
சின்ன பிள்ளைங்க போய் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இப்படி பண்றீங்களே தப்பு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், மண்பானையில மண் அடுப்புல வச்சதும் பொங்கல் தான், கேஸ் ஸ்டவ்ல வச்சதும் பொங்கல் தான், இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சதும் பொங்கல் தான், நீ அங்க குக்கர்ல வச்சு பொங்க வைக்கிறதும் பொங்கல் தான்.
ம். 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 ஏ பொங்கல் பொங்கல் தாயா, போங்க என்கிட்ட, அதை விட்டு விட்டு ஆராய்ச்சி.
ஆ பொங்கலை நாங்க வச்சிருக்கிறோம், அடுப்பு மாறுறதுனால எங்கள்கிட்ட பண்பாடு மாறி போச்சுன்னு அர்த்தம் இல்ல.
ஆ
நாங்க காலத்திற்கேற்ற புதுமைகளை செஞ்சு கொண்டே இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அதானே. ஆ. ம்.
அடுத்து வந்தாங்க, அந்த காலத்துல வந்து பாண்டிய மன்னன் இருந்தா அவன் என்ன பண்ணா, அப்படி தேர் போயிட்டு இருக்கிற போது வழியில வந்து மாட், அதுலயும் பாருங்க அவன் தப்பான நீதி வழங்கிட்டான்.
ம். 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 ஆ.
நான் சொல்லவா?
ம். ம்.
ஏன்னா இவ பாருங்க, ஒரு கார் கிராஸ் ஆகி போகுது, முன்னாடி கார்ல இடிச்சிச்சுன்னா நம்ம மேல தப்பு, பின்னாடி கார்ல இடிச்சிச்சுன்னா இடிச்சவன் மேல தப்பு.
ம். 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 ம்.
இதானே நியாயம்.
ம்.
கன்று குட்டி விழுந்ததும் முன் டயர்ல கிடையாது, பின் டயர்ல.
ஏப்பா கார்ல ஏப்பா போனாரு பாண்டிய மன்னர்? ஏப்பா கேட்கிறவன் கேனையா இருந்தாலும் நீ என்ன வேணா பேசுவியா?
தேர்லங்க. உண்மையாக இருக்கிறது, வரலாற்றில் உண்மையாக இருக்கிற செய்தி என்னன்னா, தேரினுடைய முன் சக்கரம் போயிருச்சு, மாடு விழுந்தது பின் சக்கரத்துலதான்.
ஆ. சரி.
ஆனாலும் கூட தெரியாம நடந்திருந்தாலும் கூட கொன்னது மயந்தானே.
ஆ. தம்பி ஏதோ லைவ் எடுத்து பேசுன மாதிரியே பேசுறப்பா.
வரலாற்றில் இருக்கிற செய்தி தான். அப்படியே அவர் தீர்ப்பு கொடுத்துட்டாரு இல்லையா? இப்படி ஒருத்தர் இன்னைக்கு இருக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க வரலாற்றை படிக்கலைன்னா பரவாயில்ல, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கலைன்னா பரவாயில்ல, படம் பாக்குறீங்கல்ல, சந்துருன்னு ஒரு வழக்கறிஞர், அவருடைய வாழ்க்கை வரலாறை பாக்குறோம், அவர் எத்தனை பேருக்கு நீதி வாங்கி கொடுக்குறாரு.
ம். ஆமா. ஆ. ஆ. ம்.
அன்றைக்கு ஒரு மனுநீதி சோழன் இருந்தான்னா இன்றைக்கு சந்துருவை போல ஆயிரம் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அப்ப எங்களுடைய பண்பாடு அழியலை, இன்னைக்கு நாங்க அப்படியே தான் இருக்கிறோம்.
உண்ம. ம். ம்.
சார், பண்பாடுனா என்ன? முதல் கேள்வி, பண்பாடுனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ம். ம்.
பண்பாடு என்பது பெருசா ஒண்ணும் கிடையாது, அது வரலாறு.
ம்.
ஏன் பண்பாடு என்பது வரலாறு அப்படின்னா, ஒரு பண்பாடு எதை செய்ய வேண்டும் அப்படின்னா, பண்பாடு என்பது தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்வது.
ம். ம்.
போன வாரம் நான் அடுப்புல கையை வச்சுட்டேன், சுற்றுச்சு.
ம்.
ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி அடுப்புல கையை வச்சேன், சுற்றுச்சு.
ம். ம்.
மூணாவது நாள் வைக்க போயில எனக்கு தெரியணும் அடுப்புல கையை வச்சா சுற்றும்னு.
ம்.
அப்பதான் நான் சுயநினைவோட இருக்கேன்னு அர்த்தம்.
அது மொத தடவ சுடும்போதே தெரிஞ்சிருக்குமே. அதுக்கு ரெண்டாவது தடவ வேற என்னப்பா ஒரு நியாயம் வேணும். சரிப்பா சொல்லுப்பா.
இல்ல எதிரணியில இருக்கிறவங்க இப்படி பண்றாங்கிறதுக்காக சொல்றேன்.
ஆ.
அப்ப இதுதானே அடிப்படை.
சரி, சரி. ஆ.
அப்ப எல்லாத்தையும் நானே வாழ்ந்து பார்த்து கண்டுபிடிப்பேன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து பார்த்து, பா இது பாரு இப்படிதான் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருந்தா நல்லது, அப்படி இருந்தா கெட்டதுன்னு எழுதி வச்சுட்டு போனாங்கல்ல, இதுதான் பண்பாடு.
ம். ம்.
அப்ப பண்பாட்டை மறந்து விட்ட இனம் இறந்து விட்ட பிணம் என்கிறான் ஒரு அறிஞன் இல்லையா?
அருமை. ம்.
வரலாறு என்பது ஏட்டில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அல்ல, அது நிகழ்காலத்திற்கான வழித்தடம், எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்புங்கிறார் ஹிட்லர்.
சிறப்பு, சிறப்பு.
அப்ப நாங்கள் நிகழ்காலத்தில் குனிந்து கடந்த காலத்தை தேடுவது எதிர்காலத்தில் நிமிர்ந்து வாழ்வதற்கு தான் இல்லையா?
ம்.
அப்ப வரலாறு தான் பண்பாடு இல்லையா? வரலாறு இன்றைக்கு சரியாக கடத்தப்பட்டிருக்கிறதா, நிறைவா இருக்கிறதாங்கிற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டா பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பை எங்க பக்கம் நீங்க கொடுத்துடலாம்.
ம். ம்.
அப்ப கரெக்டா கடத்தப்பட்டிருக்கா?
சொல்லுங்க. ம்.
ஒருவேளை கடத்தப்படாம போயிருந்தா இன்னைக்கு நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மாநிலம் மெட்ராஸ் மாகாணமாகவோ சென்னை ராஜதானியாகவோ இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
அப்படியெல்லாம் இல்லாம நாம் இன்றைக்கு வாழுகிற இந்த மாநிலம் தமிழ்நாடு என்று இருக்கிறது என்று சொன்னால் நான் மார்தட்டி சொல்வேன், நம்முடைய வரலாறும் பண்பாடு மிகச் சரியாக கடத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
ஏன்? நம்முடைய நிலப்பரப்பு சிலப்பதிகாரத்தில் தமிழ்நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகிற போது இளம்பூரணர் சொல்றாரு, குழப்பம் இல்லாத கேள்வியும் குழப்பம் இல்லாத பதிலும் எப்படா இருக்கணும்னா, நும் நாடு எது எனும் கேள்விக்கு தமிழ்நாடு என்று பதில் சொல்வது போல் அப்படின்னு அவர் எழுதுறாரு.
ம். அப்பா! ம். சிறப்பு.
அடுத்து பாரதி பாடுறா என்ன, கம்பன் பிறந்த தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு பாடுறா.
ம்.
செந்தமிழ்நாடு என்னும் போது நிலை இன்ப தேன் வந்து பாயுது காது நிலைன்னு பாடுறா.
ம்.
அப்ப வரலாறு மிகச் சரியாக கடத்தப்பட்டதால் தான் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் பெற்றிருக்கிறது என்று நான் சொன்னா நீங்க சந்தேகப்படலாம்.
ம். ம்.
இது நான் சொன்ன வரிகள் அல்ல. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த போது சட்டப்பேரவையில் பேரறிஞர் அண்ணா பதிவு செய்த வரிகள் இவை.
அப்ப நம்முடைய வரலாறு மிக சரியாக கடத்தப்பட்டிருக்கிறது. சரி, இது ஒண்ணு மட்டும் போதுமா அப்படின்னா இதை வச்சு நீங்க நம்ப வேண்டாம். நான் அதாவது ஒரு பழமொழி உண்டு, என்னன்னா சிங்கம் தன் வரலாறை எழுத கற்றுக்கொள்வதற்கு முன்பு வேட்டைக்காரன் எதை எழுதுறானோ அதான் வரலாறா இருக்கும் இல்லையா? அப்ப பெரும்பாலும் இந்தியாவினுடைய வரலாறு ஆங்கிலேயர்கள் எழுதினது. ஆங்கிலேயர்கள் எழுதிய வரலாறின்படி வேலூரில் நடந்தது கலகம், போராட்டம் கிடையாது. இதே ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க நின்னு வேலூர் கலகம்னு பேசியிருந்தா எல்லாரும் அமைதியா இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அப்படி இல்லை, பண்பாடுலையும் வரலாறுலையும் ஸ்ட்ராங்கா இருக்கோம். ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லுவாரு, தம்பி அது வேலூர் கலகம் இல்ல, வேலூர் போராட்டம்னு சொல்லுவாரு. நான் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் நடந்த முதல் சுதந்திர போராட்டம் எது அப்படின்னா மங்கள் பாண்டே முன்னெடுத்த போராட்டம்னு சொல்லியிருந்தா எல்லோரும் கைதட்டி இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு வளரும் என் இளம் தமிழ் பிள்ளைகளிலிருந்து சொல்வார்கள், அதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் ஒரு மறவன் இருந்தான், அவன் ஊருக்கு பேர் நெற்கட்டான் சேவல். ஏன் தெரியுமா? வெள்ளைக்காரன் வரி கட்ட சொன்ன போது டே உனக்கு ஒரு நெல்மணி கூட தரமாட்டேன்டான்னு சொன்னதுனால அவன் ஊருக்கு பேர் நெற்கட்டான் சேவல். முதல் முதல்ல சுதந்திரத்துக்காக போராடினது ஒரு தமிழன்டா, அவன் பேரு புலித்தேவன் சொல்வதற்கு தமிழ்நாட்டில் ஆள் இருக்கிறார்கள்.
ம். ஆனா இன்னைக்கு ஜெனரேஷனுக்கு ஒரு போராட்டம் பத்தி தெரியும்.
நான் ஒரு
அதுவும் நம்மளுடைய தமிழன வழி போராட்டம் தான். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை யாரும் ஜல்லிக்கட்டு போர்னு சொல்லல, கழகம்னு சொல்லல, போராட்டம்னு சொன்னா அதுல தமிழனுடைய வீரமும் மரபும் ஜெயிச்சிச்சுன்னா இன்னைக்கு நம்மளுடைய தமிழுடைய பண்பாடு நிறைவா இருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த போராட்டத்தையும் சொல்லலாம் தம்பி.
ஆமா, விவேகானந்தர் தான் பெரிய ஞானி என்று சொன்னால் எல்லோரும் கைதட்டி இருப்பார்கள்.
ஆ.
ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறதுக்கு ஆள் இருக்கிறார்கள். விவேகானந்தரும் ஆகச்சிறந்த அறிஞர், குழப்பமில்லை. ஆனால் எங்கள் நாட்டில் பிறந்த வள்ளலாரும் ஒரு ஆகச்சிறந்த அறிஞர் என்பதில் குழப்பமில்லை என்று சொல்வதற்கு ஆள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
இந்தியாவின் முதல் பெண் வீரன், அப்படி பெண் வீராங்கனை, அப்படி ஒரு பெண் அரசி, சிறந்த அரசி யாருன்னு ஒரு காலத்துல கேட்டிருந்தா ஜான்சி ராணி என்று எல்லோரும் சொல்வார்கள்.
ம்.
ஆனால் இன்றைக்கு சொல்வதற்கு தமிழ்நாட்டில் ஆள் இருக்கிறார்கள். ஜான்சி ராணியும் பெரிய வீரர் தான், பெரிய வீராங்கனை தான், பெரிய அரசி தான். ஆனா அவளை விட ஒரு ஆகச்சிறந்த பெண் அரசி எங்க ஊர்ல இருந்தா, எங்க நாட்டுல இருந்தா, எங்க மாநிலத்துல இருந்தா யாரு தெரியுமா? வெள்ளையர்களோடு சண்டை போட்டு தன் இனத்தை மீட்ட ஒரே ஒரு பெண் என்கிற பெயரை மீட் இந்த பூமிக்கு பெற்று தந்த, இந்த தமிழ் நிலத்துக்கு பெற்று தந்த வேலுநாச்சியார் இருந்தார் என்று சொல்வதற்கு இன்றைக்கு ஆள் இருக்கிறார்கள் இல்லையா? இன்னைக்கு உணவு மாறி போச்சு, அப்படி சாப்பிடுறாங்க, இப்படி சாப்பிடுறாங்க, அதை சாப்பிடுறாங்க, வெளிநாட்டு உணவை சாப்பிடுறாங்க, யாருமே சரியில்லை சார் அப்படிங்கிறாங்க. ஒன்றே ஒன்றுதான், நாங்கள் ருசிக்காக வெளிநாட்டு உணவுகளை சாப்பிடுகிறோம், ஆனால் மூன்று வேளை பசிக்காக தமிழ்நாட்டு உணவைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் இருக்கிறது எங்களுடைய பண்பாடு. நீங்க பாருங்க, இன்னைக்கு காலம் ரொம்ப மாறிடுச்சு. எது தெரியுமா இன்னைக்கு பெருமை வயசானவங்க மத்தியில? வாக்கிங் போயில நீங்க பக்கத்துல போய் கேட்டீங்கன்னா தெரியும், சார் இப்போலாம் நம்ம வீட்டுல மண்பானையில தான் சமைக்கிறது, காலையில இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது இல்ல, கூழ் தான்.
ம். ம்.
கரெக்டா ஒரு டம்ளர் கூழ் குடிக்கிறது, கொஞ்சம் கீரையை சாப்பிட்றது, அப்புறம் வாக்கிங் போறது, அப்புறம் வந்து இந்த சீனியெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறது இல்லை சார், அது உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்லை, நாட்டு சக்கரை தான்.
ம். ம்.
அப்படி தமிழ் மரபுல இப்படி சொல்வதுதான் இன்றைக்கு பெருமையாக இருக்கிறது.
ம்.
அப்ப இன்றைக்கும் எங்களுடைய தமிழ் பண்பாடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட என்ன பெரிய சிறப்பு வேண்டும்?
ம். ம்.
இப்ப நிறைவாக ஒரே ஒரு செய்தி, இன்றைக்கு உலகத்தில் தோன்றிய எத்தனையோ மொழிகள் அழிஞ்சு போச்சு.
ம்.
இயேசு பேசின மொழிக்கு லிபி கிடையாது. இன்னைக்கு இயேசு பேசிய மொழி இல்லை, அழிஞ்சு போச்சு.
ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் குமரிக்கண்டம் அழிந்த பின்பும் கூட தமிழ் மொழி இணைந்து இன்றைக்கும் சிறப்பாக இருக்கிறதுனா என்ன காரணம்? ஒரே ஒரு சம்பவம் போதும், நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வராத ரத்தம் தான் வரும் அந்த சம்பவம். ஏன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப கடுமையான போராட்டம், மக்களெல்லாம் வீதியில் இறங்கி போராடுறாங்க, காவலர்கள் தடியடி நடத்துறாங்க. ஒரு பெண்ணுக்கு, கர்ப்பிணி பெண், அவளுக்கு சாலையிலேயே கருச்சிதைவு ஏற்பட்டுருது. மிகப்பெரிய வருத்தம். மேடையில் பேசிய அறிஞர் அண்ணா சொன்னார், இந்த உலகத்திலேயே மொழி சிதைவு ஏற்படக்கூடாது என்பதற்காக கருச்சிதைவை தாங்கிய ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனமாக மட்டுமே இருக்க முடியும். அதனால் தான் அலுவல் போனால் போகட்டும், சலுகைகள் போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் அன்னை தமிழ் விடுதலையாகட்டும், போனால் என் உயிர் போகட்டும், என் புகழ் உடல் நிலையாகட்டும், தேனால் செய்த செந்தமிழ்தான் திக்கட்டும் புகழ் நிற்கட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக என்று போராடினார்கள் என்று அண்ணா சொன்னார். அவர் சொல்லி எத்தனையோ வருஷம் ஆயிருச்சு. ஆனால் தமிழர்களுடைய குணம் மாறியதா என்றால் இல்லை. இன்றைக்கும் ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் வந்தபோது தமிழர்களெல்லாம் இறங்கி அதே வீரத்தோடு போராடினார்கள் என்றால் அந்த வீரம் எங்களுடைய பண்பாடு. அந்த வீரத்திற்குள் இருந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த போராட்டத்தில் இருந்தாங்க, குழந்தைகள் இருந்தாங்க, இவர்களெல்லாம் பார்த்து கொண்டார்கள் இங்கு இருந்தவர்கள். அந்த ஈரம் தமிழர்களுடைய பண்பாடு. அத்தனை பேர் கூடியிருந்த கூட்டத்திலும் கூட என் தமிழ் இளைஞர்கள், என் தமிழ் மறவர்கள் கண்ணியத்தோடு இருந்தார்கள். இந்த கண்ணியம் தமிழர்களுடைய பண்பாடு இல்லையா? அப்ப நாங்கள் காலத்திற்கேற்ற புதுமைகளைத்தான் செய்கிறோமே தவிர எங்களுடைய வரலாற்றை நாங்கள் ஒருபோதும் மறந்து போகவே இல்லை என்பதை சொல்லி, ஏற்கனவே நிறைய இருக்கு சார், இப்போலாம் அட்வைஸ் பண்ணாலே பூமருங்கிறான். ஏற்கனவே எங்கள்கிட்ட நிறைய பண்பாடெல்லாம் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கும். புதுசு புதுசா புதுசு புதுசா பண்பாடு கண்டுபிடிக்கிறேன் தான்.
கிரிஞ்சுங்கிறாங்கப்பா.
அப்ப நீங்கள் பண்பாடு என்று நினைத்து ஏதோ ஒன்றை திணிக்க முயற்சி செய்கிறீர்கள். தமிழ்நாட்டில் அது சாத்தியப்படாது. ஏனென்றால் எங்களிடம் பண்பாடு நிறைவாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு அப்பா.